ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மலை குரமகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதும் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றென்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமன்றடியார் தழைத்திட அருள் செய் கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராய பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுமாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து.